உதயராணி, திருப்பெருந்துறை. 8 வருடங்களாக இனம் தெரியாத ஒரு பயம். தண்ணியை கண்டா கூட பயம். 5 மாதங்கள் வலது முழங்காலில் கடுப்பு, நடக்க கஷ்டம்.
In the name of Jesus, come Holy Spirit of God. இயேசுவின் நாமத்திலே உம்முடைய விடுதலை இப்பொழுது இறங்குவதாக, உம்முடைய விடுதலை இறங்குவதாக, விடுதலை இறங்குவதாக. பயத்தை கொண்டு வந்திருக்கிற பொல்லாத ஆவியே, உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது நான் உன்னை கடிந்து கொள்கிறேன். வெளியேறு, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. நான் இப்பொழுது உனக்கு ஆணையிடுகிறேன், வெளியே வா, வெளியேறு. விடுங்க, விடுங்க, பிடிக்க வேணாம். இயேசுவின் நாமத்தில் வெளியேறு. உன் கிரியைகளை அழிக்கிறேன், உன் கிரியைகளை அழிக்கிறேன், உன் கிரியை நான் அழிக்கிறேன், உன் கிரியை நான் அழிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அந்நிய ஆவிகளோடு பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கையை நான் முறிக்கிறேன். பயத்தை கொண்டு வந்திருக்கிற ஆவியை இப்பொழுதே நீ வெளியேறுகிறாய், இப்பொழுதே நீ வெளியேறுகிறாய், இப்பொழுதே வெளியேறுகிறாய். எல்லா மாந்திரீக கட்டுகள், எல்லா விதமான சூனிய கட்டுகள், உங்களுக்கு விரோதமாய் ஏவி விடப்பட்டிருக்கிற ஆவிகள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். உன் நுகம் இப்பொழுதே முறிந்து போவதாக. இப்பொழுதே உன் கட்டுகளை முறிக்கிறேன், விடுவிக்கிறேன், விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது உம்முடைய விடுதலை இறங்கட்டும். I set this daughter free now in the name of Jesus. Now, now, now. மறைந்திருக்க முடியாது, மறைவாயிருக்க முடியாது. வெளியேறு, வெளியேறு, வெளியே வா, வெளியே வா. உன் கட்டை அவிழ்க்கிறேன், உன் கட்டை அவிழ்கிறது, உன் கட்டை அவிழ்கிறது. இனிமேல் இவருடைய வாழ்க்கையை அழிக்க முடியாது இயேசுவின் நாமத்திலே. Come Holy Spirit, come Holy Spirit, come Holy Spirit. உம்முடைய விடுதலை இப்பொழுது இறங்குவதா. இந்த நுகத்தை முறிக்கிறேன், இந்த நுகம் முறிகிறது, இந்த நுகம் முறிகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நுகம் முறிகிறது, நுகம் முறிகிறது. கட்டை அவிழ்க்கிறேன், கட்டை அவிழ்க்கிறேன், கட்டை அவிழ்க்கிறேன், கட்டை அவிழ்க்கிறேன், கட்டை அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்திலே.
உம்முடைய சமாதானம் உண்டாவதாக.
ஆமென்.
செக் பண்ணுங்க அவட காலை. என்னத்துக்கு வந்தவ?
கால் லேசாக இருக்குது. 5 மாதம் கஷ்டப்பட்டவர்.
காலில் என்னது வந்த? காலில் என்னமா இருந்த? காலால் நடக்கலாதா? நடக்கலா. இப்போ லேசாக இருக்கு நடக்க. இயேசு நல்லவர் அம்மா. இப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, வாங்க இங்கே ஆராதனைக்கு. இயேசு பெரிய காரியம் செய்வார். கர்த்தரை சோத்திரம்.